Hi, welcome all. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற எஸ்ஏ எக்ஸாமுக்காக பொது அறிவிலிருந்து முக்கியமான ரெண்டாயிரம் கேள்விகள் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து part three. Part one and டூவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த எஸ்ஏ எக்ஸாம் கொஷின்ஸ் பார்த்துருந்தோம். இந்த பார்ட் த்ரீல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஏ எக்ஸாம்ஸில் கேட்டிருந்த கொஷின்ஸ் பார்ப்போம். பார்ட் ஒன் அண்ட் டூவில் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ ஃபிஃப்டி ஒன்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். தாஜ்மஹால் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு எந்த வாயு முக்கிய காரணமாகிறது? Answer option A, sulphur dioxide. Sulphur tie ஆக்சைடோட chemical formula வந்து எஸ்ஓ டூ. இந்த தாஜ்மஹால் வந்து எந்த ஆற்றின் கரையில் இருக்குன்னு கேட்டால் ஆன்சர் வந்து யமுனை. இந்த தாஜ்மஹாலோட தலைமை கட்டிடக் கலைஞர் பேர் வந்து உஸ்தாத் அஹ்மத் லஹௌரி. நீங்கள் வந்து உஸ்தாத் அஹ்மத்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், சரியான அமிலம் மற்றும் அதன் பயன்களை தேர்ந்தெடு. இந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, வினிகர். வினிகர் வந்து உணவுப் பொருள் கெட்டு போகாமல் இருக்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஆப்ஷன் டியில் இருக்கிற பென்சாயிக் அமிலமோ உணவுப் பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்க யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட வயிறில் வந்து உணவுப் பொருளை செரிமானம் பண்ணுறதுக்கு என்ன ஆசிட் இருக்குன்னு கேட்டால் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இருக்குது, அதாவது ஹெச்சிஎல்னு சொல்லுவோம். சரிங்களா? நைட்ரிக் ஆசிட் இல்லை. இந்த ஆப்ஷன் பியில் இருக்கிற சல்ஃபியூரிக் அமிலத்தோட கெமிக்கல் ஃபார்முலா வந்து H two S O four. இதை தான் ரசாயனங்களின் அரசன்னு சொல்லுவாங்க, king of chemicals. Next question, James Chadwick கண்டுபிடித்த துகள். Answer option C, neutron. இந்த எலக்ட்ரான் கண்டுபிடிச்சது வந்து J J Thomson. Next proton கண்டுபிடிச்சது வந்து ரூதர்ஃபோர்டு. பொதுவாக ஒரு அணு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அணுவோட சென்டரில் இருக்கிறது வந்து புரோட்டான், அதுக்கப்புறம் நியூட்ரான். அந்த அணுவை சுற்றி வெளியே இருக்கிறது பேர் தான் எலக்ட்ரான். நெக்ஸ்ட் கொஷின், சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட்டு கூற்றில் என்ன சொல்கிறாங்கன்னா, காய்கறிகளை நீரில் சமைக்கும் போது உயிர் சத்து சி இழக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு கூற்று டூவில் வந்து உயிர் சத்து சி நீரில் கரையும் தன்மை கொண்டது. இதில் இதில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன் மற்றும் இரண்டு சரி. பொதுவாக வைட்டமின் பியையும் வைட்டமின் சியையும் என்ன சொல்லுவாங்கன்னா நீரில் கரையும் வைட்டமின்னு சொல்லுவாங்க. Next vitamin A, vitamin D, vitamin E, vitamin K இதை என்ன சொல்லுவாங்கன்னா கொழுப்பில் கரையும் வைட்டமின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச வைட்டமின் வந்து வைட்டமின் ஏ. வைட்டமின்னு பேர் வச்ச ஒரு பேர் வந்து ஃபங்க். நெக்ஸ்ட் கொஷின், எலும்புகளை வலுவிழக்க செய்து அவற்றை உடையக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் நோய். Answer option B, osteoporosis. ஆஸ்டியோன்னு இருந்தாலே அதுக்கு வந்து எலும்புன்னு தான் அர்த்தம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், நமது நோய் தடைக்காப்பு மண்டலத்துடன் தொடர்புடைய ஹார்மோன் எது?
Answer option B thymosin. இந்த தைமோசின் வந்து தைமஸ்ன்ற சுரப்பில தான் சுரக்கும். இந்த இன்சுலின் வந்து எங்கே செக்ரீட் ஆகும்னு கேட்டால் கணையம். கணையம்னா பேன்க்ரியாஸ். கணையமில் வந்து ஆல்ஃபா செல், அதுக்கப்புறம் பீட்டா செல்லுன்னு ரெண்டு இருக்குது. இதில் இந்த பீட்டா செல்லில் தான் இன்சுலின் வந்து செக்ரீட் ஆகுது. இந்த ஆல்ஃபா செல்லில் வந்து குளுக்கோகான் அப்படின்னு ஒன்று வந்து செக்ரீட் ஆகும், குளுக்கோகன். நெக்ஸ்ட்டு இந்த தைராக்சின் வந்து தைராய்டு சுரப்பியில் வந்து செக்ரீட் ஆகும். இதை தான் நம்ம வந்து ஆளுமை ஹார்மோன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொஷின், உலக யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூன் இருபத்தி ஒன்று. ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணோம். நவம்பர் இருபத்தி ஆறு வந்து அரசியல் அமைப்பு தினம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் டே. மே லெவன் வந்து டெக்னாலஜி டே, அதாவது தொழில்நுட்ப தினம். நெக்ஸ்ட் கொஷின், கோல்டன் குளோப் விருதை வென்ற முதல் இந்தியர் யார்? Answer option D A R Rahman. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வாங்கியிருப்பார் ஸ்லம் டாக் மில்லியனருக்கு. இந்த கோல்டன் குளோப் விருது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த வருஷத்தில் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா nineteen forty four. Next question, ஒளியின் செறிவானது எந்த அலகால் அளவிடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி டெசிபல். இதோட சிம்பிள் வந்து டிபி. ஆப்ஷன் ஏல இருக்கிற ஹர்ட்ஸ் வந்து ஹெச்இசட்னு சொல்லுவோம். இது வந்து எதோட எஸ்ஐ அலகுனா அதிர்வெண்ணோட எஸ்ஐ அலகு. அதிர்வெண்ணா ஃப்ரீக்வன்சி. பொதுவாக மனிதர்கள் கேட்கக்கூடிய அதிர்வெண் எதுன்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஹர்ட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஹர்ட்ஸ். இந்த ஆப்ஷன் பியில் இருக்கிற ஒளி ஆண்டு வந்து டிஸ்டன்ஸ், அதாவது தொலைவை கால்குலேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. லைட் வந்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுமோ அதை தான் ஒளி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன் லைட் இயரோட வேல்யூ வந்து nine point four six into ten power fifteen metre. இதே கிலோமீட்டரில் சொன்னீங்கன்னா nine point four six into ten power twelve kilometre. Next question பாருங்கள், நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ் இம்மதிப்பிற்கு சமமானது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நம்ம ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். அதாவது F equal to nine by five C plus thirty two. அந்த ஃபார்முலாவை தான் மாடிஃபை பண்ணி எழுதியிருக்கேன். இதே ஃபார்முலா வச்சு நீங்கள் இதோட ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். இங்கே செல்சியஸோட வேல்யூ வந்து ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்காங்களா? So F equal to nine by five into hundred plus thirty two. இந்த ஃபைவும் ஹண்ட்ரடும் கேன்சல் ஆகும். ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி தான் hundred. So nine into twenty வந்து one eighty plus thirty two. So ஃபேரன் ஹீட்டோட value வந்து two one two degree Fahrenheit. Answer வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஷின், கீழடியில் கேட்ட தாலாட்டுகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option B Erode Tamilanban. Next question, வெற்றிட குடுவையை கண்டுபிடித்தவர் யார்? Answer option C James Dewar. இந்த கெல்வின் வந்து வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு.
நெக்ஸ்ட் கொஷின், சுங்கச்சாவடிகளில் அமைந்துள்ள ஃபாஸ்டேகில் எந்த அலைக்கதிர்கள் உபயோகிக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி ரேடியோ அலைவரிசை, ரேடியோ ஃப்ரீக்வன்சி. நெக்ஸ்ட் கொஷின், யானைகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Answer option C nineteen ninety two. Nineteen ninety நைனில் வந்து கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க. நைன்டீன் செவன்ட்டி த்ரீல வந்து புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க. நைன்டீன் செவன்ட்டி த்ரீல டேட் வந்து April one. Next question, pernicious இரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு. Answer option B cyano cobalamin. அதாவது விட்டமின் பி டுவெல்லோட இன்னொரு பேர் தான் இது. விட்டமின் பி டுவெல் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த நோய் வரும், பெர்னீஷியஸ் இரத்த சோகை. இந்த ஆப்ஷன் டியில் இருக்கிற விட்டமின் கேவோட கெமிக்கல் நேம் வந்து கியூனோன், நேற்று பார்த்தோம் நம்ம. நெக்ஸ்ட் கொஷின், ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? Answer option A Muthu Krishnappar. Next question, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்திய அரசு சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். இந்த சட்டத்துப்படி தான் ஆர்பிஐ வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம்படி தான் கூட்டாட்சி நீதிமன்றம் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த கூட்டாட்சி நீதிமன்றம் வந்து நைன்டீன் தேர்ட்டி செவனில் ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் பியில் இருக்கிற எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ பட்டய சட்டம், இதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால், வங்காளத்தோட கவர்னர் ஜெனரலை கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு நேம் மாற்றிருப்பாங்க. ஸோ அப்படி வந்த ஃபஸ்ட்டு கவர்னர் ஜெனரல் யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து வில்லியம் பென்டிக். இந்த மின்டோ மார்லி சட்டம் வந்து நைன்டீன் நாட் நைனில் போட்டிருப்பாங்க. இதில் இந்த மின்டோன்றது வந்து வைஸ்ராயோட பேர். கொஷினில் வந்து இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதோட இன்னொரு பேர் என்னன்னு கேட்டால் மின்டோ மார்லி சட்டம். நெக்ஸ்ட் கொஷின், தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு. Answer option C thirty days. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பார்ட்டில் வந்து இந்த முந்தைய ஆண்டு கேள்விகள் கவர் பண்ணிவிடுவோம். அதை கவர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு ஐடியா கிடைக்கும். அதுக்கு அடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொஷின், குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி ராஜ்யசபாவுக்கு பன்னெண்டு உறுப்பினர்கள். ராஜ்யசபாவோட மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு கேட்டால் டூ ஃபிஃப்டி. இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு கேட்டால் டூ ஃபார்ட்டி ஃபைவ். இதில் பன்னெண்டு பேரை வந்து பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணுவார். எந்த ஃபீல்டில் வச்சு நாமினேட் பண்ணுவார்னு கொஷின் கேட்பாங்க. ஒன்று வந்து கலை, ஆர்ட்ஸ், அதுக்கப்புறம் இலக்கியம், லிட்ரேச்சர், நெக்ஸ்ட்டு அறிவியல், சயின்ஸ், நெக்ஸ்ட்டு சமூக சேவை, சோஷியல் சர்வீஸ். சரிங்களா? ஆப்ஷனில் நாலு கொடுத்துட்டு இல்லாதது ஏதாவது கொடுப்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், வெள்ளை ஒளி ஓர் ஊடகத்தினுள் செல்லும் போது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும்? ஆன்சர் ஆப்ஷன் பி சிவப்பு. எந்த நிறத்தோட அலைநீளம் வந்து அதிகம்னு கேட்டால் அதுவும் சிவப்பு தான், ரெட்டு. நெக்ஸ்ட் கொஷின், தெஹிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது?
Answer option D Bhagirathi. இந்த அணைனால் எந்த ஸ்டேட் வந்து பெனிஃபிட் ஆகுதுன்னா உத்தரகாண்ட். இந்த கோசி நதியில் வந்து எந்த அணை இருக்குன்னு கேட்டால் கோசி அணை தான் இருக்குது. இதனால் பெனிஃபிட் ஆகிற இடம் வந்து பீகார், அதுக்கப்புறம் நேபாள். இங்கே வந்து நேபாள் இருக்குது, ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கிருஷ்ணா நதியில் வந்து எந்த அணை இருக்குன்னு கேட்டால் நாகார்ஜுனா சாகர், நாகார்ஜுனான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனால் பெனிஃபிட் ஆகிற ஸ்டேட் வந்து ஆந்திர பிரதேஷ். நெக்ஸ்ட்டு இந்த நர்மதை ஆறு வந்து எந்த அணைக்கு நடுவில் இருக்குன்னு கேட்டால் ஆன்சர் வந்து சர்தார் சரோவர், சர்தார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த ஸ்டேட்லாம் பெனிஃபிட் ஆகுதுன்னா மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஷின், குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? Answer option C Afghanistan. India அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் இருக்குல்ல, அதோட பார்டர் வந்து ஒன் ஜீரோ சிக்ஸ் கிலோமீட்டர் தான். இதே கொஷின் வந்து அதிகமான பார்டர் எந்த கண்ட்ரி கூடன்னு கேட்டால் ஆன்சர் வந்து பங்களாதேஷ். அந்த பார்டர் டிஸ்டன்ஸ் வந்து four one five six kilometre. Next India கூட எந்த கண்ட்ரிலாம் பார்டரில் இருக்குன்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து பாகிஸ்தான், அப்படியே Afghanistan, next China, next Nepal, அதுக்கப்புறம் பூட்டான், அதுக்கப்புறம் பங்களாதேஷ், அதுக்கப்புறம் மயன்மார். டோட்டலாக ஏழு கண்ட்ரிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே கீழே வந்து கடல் வழியாக போனால் இங்கே ஸ்ரீலங்கா இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Answer option A Kolkata. சணல் உற்பத்தியில் இந்தியாவில் எந்த மாநிலம் ஃபஸ்ட்டுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால். நெக்ஸ்ட் கொஷின், கீழ் வருவனவற்றுள் எது நேர்முக வரி? ஆன்சர் ஆப்ஷன் சி வருமான வரி, இன்கம் டேக்ஸ். ஜிஎஸ்டி வந்து நேர்முக வரியா மறைமுக வரியான்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து மறைமுக வரி, அதாவது இன்டைரக்ட் டேக்ஸ். ஜிஎஸ்டி வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. நெக்ஸ்ட் கொஷின், ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது? ஆன்சர் நீலகிரி. எங்கே கம்மியாக இருக்குன்னு கேட்டால் ஆன்சர் வந்து தருமபுரி. பாலின விகிதம்னா என்னென்னு கொஷின் தனியாக கேட்பாங்க. அதாவது ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்களோ அதுதான் பாலின விகிதம். இதில் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி தமிழ்நாடோட பாலின விகிதம் என்னன்னு கேட்டால் நைன் நைன்ட்டி ஃபைவ். சில புக்கில் நைன் நைன்ட்டி சிக்ஸ்ன்னு இருக்கும். ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் இவ்வளோ க்ளோஸாலாம் கொடுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் இந்தியாவோட பாலின விகிதம் வந்து நைன் ஃபார்ட்டி, அதாவது ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் நைன் ஃபார்ட்டி. இதோட பார்ட் த்ரீ வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்ட் ஃபோரில் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற எஸ்ஐ எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வைக்க நான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்களுக்கு என்னென்னு அதை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.